rahul gandhi நான் திட்டல, உலகமே திட்டுது. நாற்பத்தி ரெண்டு தேர்தல்களில் rahul gandhi மண்ணை கவ்வி இருக்கிறார் வட இந்தியாவில். rahul gandhi காங்கிரஸை அடகு வைத்து விட்டார், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சரணாகதி அடைந்து விட்டார். அவரை ஒரு மாவோயிஸ்ட் என்று சொல்லலாம். congress என்பது இந்து விரோத கட்சி ஆகிவிட்டது.
ம்.
congress கட்சியில் பிளவு வந்து இருக்கிறது. ஒரு பிளவு என்ன கேட்டீங்கன்னா ரைட்டிஸ்ட் லெப்டிஸ்ட் ஆயிடுச்சு congress. மு க ஸ்டாலின் என்ன சோரி பண்ணிருக்காரா? ஓட்டு சோரி. ஏன் தயாநிதி மாறன் போன்றவர்கள், கனிமொழி போன்றவர்கள், ஏன் ஸ்டாலினே எப்படிங்க வின் பண்ணாங்க? ஓட்டு திருடினாரா அவரு? congress என்பது முஸ்லீம் கட்சி ஆகிவிட்டது.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு டெல்லி ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம், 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 நமஸ்காரம்.
சார், rahul gandhi யை வந்து நீங்க தொடர்ந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரை குறைத்து மதிப்பிடுற மாதிரி நிறைய கருத்துக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா கடந்த மூன்று நாட்களா ஒட்டுமொத்த பாஜகவுமே அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அச்சத்துக்குள்ளாக்கி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. தேர்தல் ஆணையத்தின் மீதும் இந்த போலி வாக்காளர் பட்டியல் அப்படின்னு அவர் சொல்றாரு, அதன் மீதும் அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு நிறைய ஆதரவுகள் வந்திருக்கே சார், அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
pesu tamizha pesu நேயர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நட்ராஜன் கேட்கிற கேள்விக்கு ஒரே ஒரு பதில்.
ம்.
rahul gandhi நான் திட்டல, உலகமே திட்டுது.
ம்.
நான் ஏன் திட்டணும்? நட்ராஜன், pesu tamizha pesu இல்ல, பேசி india பேசியது.
ம். ம்.
இரண்டாயிரத்தி பதினாலு, இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதை தவிர நாற்பத்தி ரெண்டு தேர்தல்களில் rahul gandhi மண்ணை கவ்வி இருக்கிறார் வட இந்தியாவில். போதாத குறைக்கு காங்கிரசினுடைய கிளைகள் பதினெட்டு மாநிலங்களில் இல்லவே இல்லை. மூன்று இடத்தில் ஆட்சி புரிகிறார்கள். அதையும் தவிர காங்கிரஸில் புது புது முகங்கள் வந்து விட்டதனால் நட்ராஜன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு நான் பத்திரிகை உலகத்தில் சேர்ந்தேன் டெல்லியில். எனக்கு வயது அப்போ இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு. நான் வந்து V N Gadgil, Kamlapati Tripathi, Abdul Rahman Antulay, V P Sathe, Arjun Singh போன்ற பல தலைவர்கள் இருக்கிற இருந்தார்கள். அவர்களுடைய நிருபர் கூட்டத்திலும் காங்கிரசுடைய பல தேசிய செயற்குழு கூட்டங்கள் எல்லாம் பார்த்திருக்கேன், நான் கேட்டிருக்கேன். ஏ கே அந்தனி அவர்கள், பி வி நரசிம்மராவ் ஸ்போக்ஸ் பர்சனா இருந்தாங்க நைன்டீன் எயிட்டில, யாருக்கான்னு தெரியுமா அது? அந்த பின்னணியில் பார்த்தால் rahul gandhi காங்கிரஸை அடகு வைத்து விட்டார், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சரணாகதி அடைந்து விட்டார். அவரை ஒரு மாவோயிஸ்ட் என்று சொல்லலாம். எப்படி மேற்கு வங்காளத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியை மம்தா பானர்ஜி வீழ்த்தினாரோ congress தயவு இல்லாமல். பிறகு காங்கிரசிடமே சரணடைந்தார் மம்தா பானர்ஜி, கம்யூனிஸ்ட் கட்சி வீழ்த்த பிறகு.
ம்.
அப்பொழுது காங்கிரஸில் ஒரு திருப்பம் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு பிறகு congress என்பது இந்து விரோத கட்சியாகிவிட்டது, இந்துக்களுக்கு விரோதமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் அயோத்தியா ராம ஜென்ம பூமி அடிபட்டது. பிறகு இரண்டாயிரத்தி பதினாலில் நரேந்திர modi க்கு முன்னூத்தி முப்பது சீட் கிடைச்சதுன்னா சும்மா இல்லைங்க நடராஜன். இதெல்லாம் பொதுமக்கள் வைத்திருக்கிறார்கள், நான் ஒன்றும் கோபப்படவே இல்லை. பொதுமக்கள் கோபத்தை தாங்கள் உணர வேண்டும். இருப்பினும்
இல்ல சார், அவர் சொல்றாரு modi வந்து வாக்குகளை திருடித்தான் பிரதமராகி இருக்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இதை என்னால் நிரூபிக்க முடியும்னு சொல்றாரு. ஒரு ஆதாரம் இல்லாம அவர் இப்படி பேசுவாரா சார்?
அதான் எந்த மன்னிப்பு கட்டுவார் உடனே. நீ பார்த்துட்டே இருங்க, election commission சொல்லியிருக்காங்க, இவர் சொன்ன அனைத்து கருத்துக்களுக்கும் அஷோ அந்த ஸ்ரீவத்சவான்னு ஒருத்தர் இருந்தார், யூபிலேருந்து வந்து மகாராஷ்டிராலேருந்து வந்து ஓட்டு போட்டாருன்னு அவரே சொல்லியிருக்காருங்க நிருபர் கூட்டத்துல.
ம். ம். ம்.
rahul gandhi சொன்னதுக்கு அனைத்துக்கும் பதில் வந்து விட்டது. ஆக மொத்தம் ஈகிள் என்ற ஒரு அமைப்பை வைத்துக் கொண்டு rahul gandhi புதியதாக வந்திருக்கக்கூடிய ஒரு congress முகத்தை வைத்துக் கொண்டு empowered action group of leaders and experts வச்சிருக்காரு.
ம்.
அந்த ஈகிள் என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆறு மாசமா ஸ்டடி பண்ணுங்கிறாங்க.
ம்.
ஸ்டடி பண்ணாங்க வாக்களிப்பதற்கு முன்னதாக,
ம்.
வாக்களிப்பு பின்னது கிடையாது, பின்னது ரிசல்ட் வந்துடுச்சு. நீங்க கோர்ட்டு தானுங்க போகணும், நிருபர் கோர்ட்டு எங்க வைக்கிறீங்க?
ம்.
கூட்டம் போட்டு அது rahul gandhi செய்தது, அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அணுகியிருந்தால் இந்த விஷயம் எல்லாம் தீர்ந்திருக்கும். காரணம், தேர்தல் கமிஷன் என்பது தனிப்பட்ட முறையில் படக்கு. இப்ப பாருங்க, தேர்தல் கமிஷன்ல டி என் சேஷன் இருந்தாருங்க. ராகுல் காந்திக்கு தகப்பனார் ராஜீவ் காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் சுட்டு கொலைப்பட்ட பிறகு அந்த தேர்தலையே ரத்து செய்தார். ஒரு மாசம் கழிச்சு வச்சார், சிம்பத்தி வரும்னுட்டு. அப்ப என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்து பாருங்க. sonia gandhi பிரைம் மினிஸ்டர் ஆகணும் தானே பண்ணியிருக்காரு அவரு. நவீன் சாவ்லா தேர்தல் கமிஷன்ல இவங்களுடைய ஆளு priyanka gandhi பிறந்த பொழுது நவீன் சாவ்லாவுடைய அம்மையார் தான் priyanka gandhi யோட பிரசவத்தை பார்த்தாங்க.
ம். ம்.
அப்படிலாம் இருக்கும் பொழுதுங்க, ஒரு பழைய கதையெல்லாம் நான் சொல்றதுக்கு இஷ்டம் இல்லை, புது கதையை வச்சுக்கலாம்.
ம்.
congress கட்சியில் பிளவு வந்து இருக்கிறது. ஒரு பிளவு என்ன கேட்டீங்கன்னா, ரைட்டிஸ்ட் லெப்டிஸ்ட் ஆயிடுச்சு congress. மாபெரும் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் rahul gandhi.
ஆ.
அதற்கு அவர் கோர்ட்டை அணுமுக அணு அணுகுமுறை செய்ய வேண்டும். election commission சொல்லியிருக்காங்க, நீ வந்து மன்னிப்பு கேளு, இல்லாம அபிடவிட் ஃபைல் பண்ண, ரெண்டு மாட்டேங்கிறாரு. இது என்னங்க?
ஓகே.
இப்போ நான் இன்னொன்னு கேட்க நடராஜன், நரேந்திர modi வந்து இருபத்தஞ்சு முப்பது சீட்ல ஃப்ராடு பண்ணிருக்கான்னு சொல்றாரு. அதானே சொல்றாரு அவர், ஓட்டு சோரின்னு அவர் சரியா?
ஆமா சார். ம்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூன்று தமிழக தேர்தல்களில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது, அமோக வெற்றி பெற்றது. மு க ஸ்டாலின் சோரி பண்ணிருக்காரா? ஓட்டு சோரி எப்படி வின் பண்ணாரு? இதே செல்வ பெருந்தகையும் ப சிதம்பரத்தினுடைய மகன் கார்த்திக் சிதம்பரமும், ஏன் தயாநிதி மாறன் போன்றவர்கள், கனிமொழி போன்றவர்கள், ஏன் ஸ்டாலினே எப்படிங்க வின் பண்ணாங்க?
ஓட்டு திருடினாரா அவரு? எப்படி ஆட்சிக்கு வந்தாங்க மூணு முறை? அவரும் இப்ப rahul gandhi சொல்றதை மு க ஸ்டாலின் ஆமோதிக்கிறாரா? அவங்க எப்படிங்க ஆட்சிக்கு வந்தாங்க?
ம்.
இது இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஆக மொத்தம் என்னுடைய ஒரே ஒரு கருத்து என்ன என்று கேட்டால், rahul gandhi சொல்வதில் அர்த்தம் இல்லை.
இல்ல சார், இப்ப அவங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, rahul gandhi எல்லா தொகுதிகள்லையும் எல்லா மாநிலங்கள்லையும் இப்படி ஓட்டுக்களை திருடி ஆட்சிக்கு வந்துட்டாங்க அப்படின்னா மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கை எல்லாம் போயிரும், அது மிகப்பெரிய பிரச்சனையை உண்டாக்கிரும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு என்னென்ன மாநிலங்கள் முக்கியமா தேவைப்படுதோ அங்க மட்டும் அந்த வேலைகளை பண்றாங்க அப்படின்னு சொல்றாரு சார்.
அந்த அந்த மக்கள் இப்ப இவர் இவர் எப்படிங்க ஜெயிச்சாரு அமேதியில? இவர் என்னென்ன புகார் சொல்றாரோ ராய்பரேலியில ஜீரோன்னு, அதே ராய்பரேலி ஓட்டு போட்டிருக்கோம் ஜீரோ தானே இருக்குதுங்க. ராய்பரேலி எப்படிங்க ஜெயிச்சாரு இவரு?
ம்.
இவங்க அக்கா priyanka gandhi வயநாட்டுல எப்படி ஜெயிச்சாங்க? தொண்ணூத்தி ஒன்பது எம்பிஸ் வந்திருக்காங்களே, எப்படி? இவங்களுக்கு இவங்க இவங்க வந்து வாக்குப்பதிவு பண்ணிட்டாங்கன்னு இருநூத்தி ஐம்பது சீட் வந்து ஜெயிச்சு அரசாங்கத்தை அமைச்சிருப்பாங்களா?
ம். ம்.
ஆக மொத்தம் rahul gandhi சொல்வதில் முன்னுக்கு பின்னான இருக்கிறது. அவர் ஏதோ ஒரு அயல் நாட்டு சக்தியின் கீழே மகத்து அகப்பட்டு கொண்டு விட்டார். அவரால் வெளிவர முடியவில்லை. அவருடைய மனதில் குழப்பம் இருக்கிறது. அவருடைய மனதில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணங்களை எல்லாம் பார்த்தால், பங்களாதேஷில் எப்படி தேர்தலை எதிர்த்து, பிரேசில் போன்ற நாடுகள் தேர்தலை எதிர்த்து ஜனநாயக இலங்கையிலும் செய்தார்கள் செய்திருக்கிறார்கள். ஆக மொத்தம் இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஒரு மாபெரும் குழப்பத்தை உண்டாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் rahul gandhi செல்கிறார், நடைபயணம் செய்கிறார்.
ம்.
தமிழகமே ஒரு இலக்கு, தமிழகம் ஒரு முன்காட்டு. இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்டாலின் ஜெயிக்க போறாருங்க, நான் சொல்றேன்.
ஜெயிக்க போறாரா?
இரு இருங்க இருங்க எடப்பாடி ஜெயிக்கிறாரு, யாராவது ஜெயிப்பாங்கல்ல.
ம். ஆமா.
இப்ப எதிர்த்த ஆள் வந்து இது மாதிரி ஓட்டு பண்ணிட்டு ஜெயிச்சேங்க, தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியிலையும் காஞ்சிபுரத்திலையும் திருவண்ணாமலையிலையும் அங்க போனீங்கன்னா விருதுநகர்லையும் ஓட்டு ஃப்ராடு பண்ணாரு மு க ஸ்டாலின் எடப்பாடி சொல்லுவாரா? இல்லையே எடப்பாடி ஃப்ராடு பண்ணான்ட்டு மு க ஸ்டாலின் சொல்லுவாரா?
ம்.
எப்பொழுது திருமங்கலத்தில் மு க அழகிரி, மு க ஸ்டாலினுடைய அண்ணா அழகிரி வந்து தேர்தலிலே ஒரு மாபெரும் மாற்றத்தை கொண்டு வந்தார், பணம் கொடுத்து கள்ள வாக்குகளை எல்லாம் வைத்து. இப்ப rahul gandhi சொல்லுவதில் கள்ள வாக்கை பற்றி பேசுகிறார். திருட்டுத்தனமா ஓட்டு போட்டான்னு சொல்றாங்க, அட்ரஸ் இல்லைன்னு சொல்றாரு. ஒரு இடத்துல அறுபத்தெட்டு அட்ரஸ் இருக்குன்னு சொல்றாரு, அது உண்மை, யாரும் இல்லைங்களே. தேர்தல் கமிஷன் பதில் சொல்றாங்களா, அது நீங்க கேட்க வேண்டாமா? எங்க விட்டா போக்குல அடிச்சுட்டு போயிடலாமா நீங்க?
ம்.
நீங்க ஒரு பொறுப்பான
இல்ல இப்ப நீங்க சொன்னீங்க சார், congress கட்சியில ரெண்டு பிரிவுகள் இருக்கு, லெப்டிஸ்ட் ரைட்டிஸ்ட் அப்படின்னு சொல்றீங்களா சார். இதுல இந்த ரைட்டிஸ்ட்ல யார் சார் இருக்கா? அதுக்கு யாரோ ஒருத்தங்க தலைமை தாங்கினா தானே அதுல இப்படி ஒரு பிரிவாவே பிரிய முடியும்.
தலைமை தாங்குவர்கள் எல்லாரையும் வெளியே அனுப்பிவிட்டார். congress என்பது இந்துக்களுக்கு விரோத கட்சி ஆகிவிட்டது. congress என்பது முஸ்லீம் கட்சி ஆகிவிட்டது. அதுதான் பாக்கி, இன்னும் வேற ஒண்ணுமே கிடையாது.
ம், ம்.
ஏன் இவர் ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்றாருன்னு நினைச்சு rahul gandhi. ஏங்க கர்நாடகால அரசாங்கம் அவங்க அரசாங்கம் தானே இருந்ததுங்க.
ம்.
வாக்காளர் பண்றதுல அவங்க தானே பண்ணாங்க.
ம்.
Booth level officer, booth level assistant வச்சிருக்காங்களே பிஎல்ஓன்னுட்டு, congress க்கு அவங்க தானே உட்கார்ந்துருக்காங்க சார்.
ம்.
இப்போ சப்போஸ் நட்ராஜன் போய் ஓட்டு போடுறாரு, உங்க கையில மைனி போட்டுருவாங்க, இங்க இங்க குத்திடுவாங்க.
ம்.
நீங்க எப்படி உங்க போய் படுத்த முடியும் சொல்லுங்க?
ம். ம்.
பொய் சொல்றாருங்க.
ம்.
அவங்க ஆட்சியில் இருக்கிறதுக்கு இப்ப ரேவந்த் ரெட்டி எப்படி இருபத்தி ரெண்டு லட்சத்து ஓட்டை கட் பண்ணிட்டு ஆட்சிக்கு வந்தாரு? இப்ப பாஜக சொன்னா எப்படி இருக்கும்?
ம்.
இது இது rahul gandhi மன குழப்ப நிலையில் இருக்கிறார். நன்னா சிக்கின்னு விட்டார், இப்போ மாட்டின்னு விட்டாரு, எங்க வெளில வர முடியல.
ம்.
அதான் ரைட்டிஸ்ட் லெப்டிஸ்டுக்கு ஆத்து நம்ம அந்த கேள்விக்கு நான் வரேன்.
ஓகே.
ஏ கே அந்தனி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் தோற்ற பிறகு ஆல் india congress கமிட்டியினுடைய ஒர்க்கிங் கமிட்டி மீட்டிங் ஒரு ரெசல்யூஷன் போட்டாங்க. ஏ கே அந்தனி ஒரு கமிட்டி போட்டுட்டு ஒரு மூணு மாசத்துல ரிப்போர்ட் கொடுக்கணும், அவங்க கொடுத்துட்டாரு.
ம்.
ஏன் தோற்று போனோம் என்று.
ஓகே.
முக்கியமா அவர் பேசுறது, மெஜாரிட்டி கம்யூனிட்டி ஹிந்துவை நாம் புறக்கணிக்க கூடாது, congress ஒரு முஸ்லீம் கட்சி ஆகிக் கொண்டு வருவது சிறுபான்மையினருக்கு விரோதமாக ஆதரவாக இருப்பது பெரும்பான்மையிற்கு விரோதமாக இருக்கிறது, இது பற்றி நாம் தீர வேண்டும், தீர்க்கமாக அலச வேண்டும். கேரளா மாடலை அனுமதித்தால் கேரளாவில் எப்படி ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் ஒன்றாக இருக்கிறார்களோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன் வரணும்னு கொடுத்தார். rahul gandhi அவரை தூக்கி அடிச்சிட்டார். பிரணாப் முகர்ஜி சொல்லியிருக்காங்களே சார், பிரணாப் முகர்ஜி இந்த rahul gandhi வந்து கட்சி நாசம் பண்ணிட்டார், நாசம் பண்ணிட்டாரு.
ம். ம்.
இப்போ எங்க அவரே தோத்து போயிட்டு ஜெயிச்சிருக்காங்களே சார்.
ம். இல்ல, நீங்க rahul gandhi இந்துக்களுக்கு எதிரானவர் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை வைக்கிறீங்களே சார்.
அவர் இந்துக்கு ஆதரவாளர், அவரு
ம்.
இந்துக்கு ஆதரவாளரான்னு கேட்கிறவங்கள எதற்காக
இல்ல சார், இந்து மக்கள் ஓட்டு போடாம ஜெயிச்சிருக்க முடியாதுல்ல அவரு.
இந்த வாட்டி ஜெய் ஏன் மூணு வாட்டி ஜெயின் தோத்து பண்ணாரு? ஏன் மூணு வாட்டி தோத்து, நாலு வாட்டி, நாற்பத்தி ரெண்டு எலெக்ஷன் தோத்து போயிருக்காங்க மொத்தம். எங்க பஞ்சாப்ல அவங்க ஆட்சி வருதா இருந்தது, ஹரியானால கையில வருதா அந்த ஆட்சி, எப்படி மகாராஷ்டிரால வருதா இருந்தது, ஏங்க விட்டாங்க?
ம். ம்.
அங்க எல்லாமே ஃப்ராட் பண்ணாங்களே எலெக்ஷன் முழுக்களும். rahul gandhi ஜெயிச்சா பாராட்டுதல்கள், தோத்து போயிட்டா உடனே election commission மீது சேதுவாரி அடிக்கிறது. இது என்னங்க பொறுத்து?
ம்.
மௌனம் காண்பிப்பது திமுகவிற்கு அழகல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக rahul gandhi கூறுவது சரியா தவறா என்று சொல்ல வேண்டும். எப்படி இவங்க மூணு ஜெயிச்சாங்க?
ம்.
congress ல வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு குழப்பம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நைன்டீன் நைன்டி டூக்கு அப்புறம் பி வி நரசிம்மராவ் ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்க சொல்லிட்டாங்க, பாப்ரி மஸ்ஜித்ல நம்ம இந்துக்களுக்கு சாதகமாக இருந்தோம் என்று சொல்வதனால்தான் நரசிம்மராவ் மீது sonia gandhi அவ்வளவு படையெடுத்தார், புகார் புகார் சொன்னார்.
ம்.
அப்போ ஹரிகிருஷ்ணன் சிங் சுர்ஜீத் சர்தார்ஜி இருந்தார், சிபிஎம் தலைவர், எங்கிட்டே சொல்லியிருக்காரு,
ஓகே.
பி வி நரசிம்மராவ் செய்யறதெல்லாம் தவறு, முஸ்லிம்களுக்கு எதிராக இருக்கக்கூடாது congress என்பது. ஆனா அவர் பி வி நரசிம்மராவ் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த பாபரி மஸ்ஜித் விஷயத்திற்கு ஒரு சமாதானத்தை கொண்டு வர வேண்டும் பல முயற்சியை செய்தார்கள். அவங்க பாஜக செய்தது மாபெரும் தவறு. ஒரு வாக்குறுதி கொடுத்து விட்டு மேலே ஏறி அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அன்றிலிருந்து புகை மாறியது. பாம்பேல வந்து பெரிய அட்டாக் நடந்தது. பிறகு வரிசையா வந்தது.
ம்.
அதுல ப சிதம்பரம் உள்பட இந்துக்களுக்கு விரோதமாக பேசுவதை congress ஒர்க்கிங் கமிட்டியில் எதிர்த்தார் ஏ கே அந்தனி போன்றவர்கள். இப்ப ஏ கே அந்தனி ஒதுங்கிட்டார், குலாம் நபி ஆசாத் ஒதுங்கிட்டார், கபில் சிபல் ஒதுங்கிட்டார், கேப்டன் அமரேந்தர் சிங் ஒதுங்கிட்டார், ஆனந்த் சர்மா ஒதுங்கிட்டார்.
ம்.
இவங்க எல்லாம் ரைட்டு லெப்ட் நம்ம சொல்ல மாட்டோம், congress விட்டு போயிட்டாங்க. ஆனானப்பட்ட மம்தா பானர்ஜி, சரத்பவார் முதல்லயே ஒதுங்கிட்டாங்க rahul gandhi வரத்துக்கு முன்னாடி.
ம்.
ஆக மொத்தம் congress அணுகுமுறையில் என்னை பொறுத்த மட்டில் மெஜாரிட்டி கம்யூனிட்டிக்கு விரோதமாக இருந்தால் மைனாரிட்டி கம்யூனிட்டி ஓட்டு கிடைக்கும் என்பதனால் தான் அவர் பாகிஸ்தானையும் டர்க்கியையும் சைனாவையும் ஆதரிக்கிறார்கள் என்று பல கருத்துகள் டெல்லியில் உலாவுகிறது. அதை வைத்துத்தான் நான் சொல்லுகிறேன், rahul gandhi இந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட் சோறுன்னு சொல்றாரு பாருங்க, சோரி அப்படின்னு திருடுதுன்னு அர்த்தம், ஓட்டு சோரி.
ம். ஓகே. ம்.
இதே மாதிரி சௌக்கிதார் சோரன்னாரு டூ தௌசண்ட் நைன்டீன் எலெக்ஷன்ல.
ம்.
இப்ப பாருங்க, அவர் எப்ப பேசும்போதெல்லாம் நெருப்பு நெருப்புல விளையாடாத அப்படிலாம் சொல்லுவார்.
ம். ம்.
parliament லேயே பேசியிருக்காரு, நான் கிரோசின் ஆயில் ஆயில் தெளிச்சேன்னா நெருப்பு பத்திக்கும் india முழுக்கலன்னு வெளிநாட்டுல போய் சொல்லியிருக்காரு.
ம்.
ஐஎம்எல் யூஎல் வந்து செக்குலர் பார்ட்டி, அது முஸ்லீம் லீக் இல்ல, செக்குலர் பார்ட்டின்னு. போதாத குறைக்கு rahul gandhi தான் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற ஒரு வம்பு பிடிச்சிருக்காரு. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க. இந்த ஓட்டு சோரிங்கிறதுக்கு வந்து நேற்று முன்தினம் இங்க டெல்லியில ஒரு கூட்டம் நடந்தது.
ம்.
நம்ம priyanka gandhi சொன்னாங்களாம் அவர்கிட்ட, நெருப்போட விளையாடாத. இவர் சொன்னார், நான் நெருப்புலயே ஒரு நாள்ல ஒரு நாள் சாக போறமே, நீயும் சாப்பிட போறியே, செத்து போட போறியே, நெருப்பு தானே ஒண்ணு சேவை போகுது, அதுக்காக பயப்படக்கூடாதுன்னாரு.
ம்.
தரோ மத்.
ம்.
இப்ப எலெக்ஷன் கமிஷன்ல கேட்கறாங்க, ஒரு சின்ன அபிடவிட் ஒண்ணு கொடுத்துருங்கன்னுட்டு. ஏன் பயப்படுறாரு கைது போறதுக்கு? இப்போ ஒன்னே ஒன்று சொல்றாங்க, நீங்க பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்றீங்க நடராஜன், நான் ஓபன் பண்றேங்க, கீழே ஒரு அபிடவிட் தரணுங்க.
ம்.
I declare my father name is correct, my mother name is correct, my address is correct, R Rajagopal கைது போடணும்.
ம்.
அந்த மாதிரி கைது போட்டு கொடுத்துருங்களேன். போக போக இது தேர்தல் சமயத்தில் காங்கிரசிற்கும் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு விட்டார் rahul gandhi.
ஓகே சார், இப்ப தேர்தல் ஆணையம் rahul gandhi மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவர் மன்னிப்பு கேட்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா, நம்புறீங்களா?
மன்னிப்பு கேட்கணும். இப்ப rahul gandhi க்கு அவருக்கு ஏங்க சண்டை வருது? rahul gandhi சொல்றதான் தான் சொல்றது.
ம்.
parliament லேயே சொன்னார் மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல வந்துன்னுட்டு. அப்புறம் கர்நாடகாவை பத்தி பேசினாரு.
ம்.
ஆமா.
குஜராத்தை பத்தி பேசினாரு, பீகாரை பத்தி பேசுறாரு. இப்போ அவர் சொல்ற போலி வாக்குகளை எடுக்க வேண்டும்.
ம்.
இப்ப புலம்பெயர் செய்கிறார்களே, இப்ப நட்ராஜன் வந்து நாளைக்கு நட்ராஜனுக்கு டெல்லியில வேலை கிடைக்குது, பாம்பேல வேலை கிடைக்குதுன்னு வச்சுங்க.
ஓகே.
உங்களுடைய ஓட்டர் கார்டு சரண்டர் பண்ணிட்டு பாம்பேல அப்ளை பண்ணுவீங்க இல்லையா?
ஆமா.
சரண்டர் பண்ணும்போது சரண்டர் சர்டிபிகேட்ல ஜீரோன்னு போட்டுருவாங்க.
ம்.
இங்க உங்களுக்கு பாம்பேல உங்களுக்கு புது எலெக்ஷன் கார்டு கொடுத்துருவாங்க. ஆனா சென்னையில இருக்க, நீங்க எங்க சென்னையில வச்சிருந்தா அந்த ஓட்டு கார்டு டெலிட் பண்ணாத வச்சிருந்தாங்கன்னா அது election commission தப்பு, நட்ராஜனுடைய தப்பு. ஏன்னா அதை கேன்சல் பண்ணாதான் இங்க வரணும். அதுக்காக தான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெவிஷன் பீகார்ல பண்றாங்க.
ஓகே. ம்.
பீகார்ல ஏன் பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அங்க பங்களாதேஷிக்காரங்க வந்துட்டாங்க, மயன்மார்காரன் வந்துட்டாங்க, நேபாளிக்காரன் வந்துட்டான், அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்திருக்காங்க.
ம்.
இப்ப தமிழ்நாட்டுல ஏழு லட்சம் பேர் ஓட்டு இருக்காங்க வட இந்தியர். இப்ப ப சிதம்பரம் சொல்ற அந்த பீகாரிக்கெல்லாம் இங்கே கண்டினியூ பண்ணட்டுமேன்னுட்டு. ஏன் தெரியுமா?
ம்.
அந்த ஓட்டை எடுத்துட்டா திமுக தோத்து போயிடும்.
ம்.
அதனால தான் ப சிதம்பரம் சொல்ற அந்த இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். ஆனா
ஓ, அங்க அந்த ஓட்டுகள் தமிழ்நாட்டுல வரும்போது பாஜக விழுந்துரும் ப சிதம்பரம் நினைக்கிறாரா சார்?
அப்படின்னு நினைக்கிறேன். சரி, பாஜக விழுந்து நினைக்கிறாரோ இல்லையோ, அப்ப congress எப்படிங்க விழாத இருக்கும்?
ம். ம்.
அதை சொல்லுங்க பாப்போம். பாஜக விழுந்துரும் சொல்லிட்டுமான உங்க திமுக தோத்து தோல்வி அடைந்தன்னு அர்த்தம் ஆகுது.
ஆமா.
இவர் சிதம்பரம் ஏன் சப்பக்கட்டு கட்டுறாரு? இவ்வளவு பெரிய வழக்கறிஞர், அதை கேட்டு மு க ஸ்டாலின் வந்து பண்றாரு. அந்த ஏழு லட்சம் ஓட்டு வச்சு இப்போ அந்த ஏழு லட்சம் பேர் எப்படிங்க வந்தாங்க தமிழ்நாட்டுக்கு?
ம்.
மு க ஸ்டாலின், ஜெயலலிதா, கருணாநிதி இந்த மூன்று அரசாங்கத்தில் தான் வந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி சமயத்துல வந்து கண்டினியூ ஆறாங்க இல்லையா அவங்க எல்லாம். இன்னொன்னு சொல்றேன், தமிழகத்தில் புது சட்டசபை கட்டும் பொழுது ஐயாயிரம் தொழிலாளர்களை நிதிஷ்குமார் ஆணையின் பெயரில் மு கருணாநிதி அவர்கள் வரவேற்று பாராட்டி தெரிவித்திருக்காங்க. நீங்க அந்த அஞ்சாயிரம் பேர் இல்லைன்னா இங்க கட்டணம் கட்ட முடியாதுன்னு அந்த ஸ்பீச்சிலே இருக்குது பாருங்க. ஆக மொத்தம் அஞ்சாயிரம் பேர் வந்தாங்களா, அதுல மூவாயிரம் பேர் தமிழ்நாட்டு தங்கிட்டாங்க.
ம். ம்.
மீதி ரெண்டாயிரம் பேர் வந்திருப்பாங்க வெளில. அந்த மூவாயிரம் பேர் ஓட்டு இன்னைக்கு வந்து ஆறாயிரம் பேர் ஆயிடுச்சு. பத்து வச்சு பதினஞ்சு வருஷத்துக்குள்ள தமிழ்நாட்டுக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, தமிழ்நாட்டுல வந்து சொத்து வாங்குறாங்க, இடக்கா வாங்க. அப்ப பீகார்லயும் ஓட்டு வச்சுக்காங்க, தமிழ்நாட்டிலையும் ஓட்டு வச்சுக்கிறாங்க. இது டபுள். இதெல்லாம் rahul gandhi புரிஞ்சுக்காத பேசுறாரு. எஸ்ஐஆர் என்பதை ப சிதம்பரம் தான் ஆரம்பித்தார், அத்தை நேரு ஆரம்பித்தார்.
ம்.
இப்ப முஸ்லீம் எல்லாம் உள்ள வந்துட்டாங்க, இந்துக்கள்லாம் வெளில போங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வந்துட்டாங்க பீகார்ல. இதே பண்ண தேஜஸ்வி யாதவ் கிட்ட ரெண்டு ஓட்டு இருக்குங்கிறாங்க. என்னங்க இதுங்க?
ம். இல்ல சார், ஒரு வீட்டுல, ஒரு குறிப்பிட்ட வீட்டுல அறுபது ஓட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க.
ஆக மொத்தம் இந்திய
அந்த அறுபது ஓட்டுமே அது வந்து ஒரு பாஜக காரர், அவரு அவரோட வீட்டுல அறுபது ஓட்டு இருக்கு.
சொல்லிட்டாங்க சொல்லியிருக்காரு. அந்த அந்த வீடு வந்து நான் வாடகை கொடுத்துருக்கேன் பக்கத்துக்கு.
ம்.
இப்போ சின்ன உதாரணம் சொல்றேங்க.
ம்.
தமிழ்நாட்டுல சென்னையில டி நகர்ல பாண்டி பஜார் பக்கத்துல ரங்கநாதன் தெருவில் உஸ்மான் ரோடுல சென்னை சில்க்ஸ் இருக்குது. அது பக்கத்துல இன்னும் சில்க்ஸ் இருக்குது. அதுக்கு பக்கத்துல இன்னொன்னு பாப்புலர் சில்க்ஸ், பெரிய பெரிய கட்டடம்
போத்தீஸ் இந்த மாதிரி நிறைய இருக்கு. சரவணா ஸ்டோர்ஸ்.
இதுல நிறைய இருக்குது. பத்து இருக்கு சரவணா ஸ்டோர்ஸ்.
ம் ம்
திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த எங்க வந்தவங்களாம் இருக்காங்க அங்க.
ம்
சரவணா ஸ்டோர்ஸுடைய முதலாளி இந்த மங்கேஷ் ஸ்ட்ரீட்
ம்
இல்ல அப்படின்னா கிரி ஸ்ட்ரீட், அது பக்கத்து வெங்கட் நாராயணா ரோடு, அங்க மாதிரி இடத்துல பெரிய கட்டடத்தை வாங்கிட்டு சிங்கிள் ரூபா பண்ணி கொடுத்துட்றாங்க, வாடகைக்கு எடுத்துடுறாங்க.
ம்
அதுல சரவணா ஸ்டோர்ஸ்ல வேலை செய்யறவங்கலாம் ஒரு முப்பது நாற்பது பேர் அங்க இருக்காங்க. அவங்க ஓட்டு போடும்போது சரவணா ஸ்டோருக்கு எப்படி வருவாங்க? அவங்க எல்லாம் திமுக ஓட்டு போடுறாங்களா, பாஜக ஓட்டு போடுறாங்களா, அதிமுக ஓட்டு போடுறாங்க, யாருக்கு தெரியும்? அதை போய் rahul gandhi சொல்றாரு, இங்க மங்கேஷ் ஸ்ட்ரீட்ல ஒரு பில்டிங்ல நானூறு பேர் இருக்காங்க.
ம்
நானூறு பேர் இருக்கிறது உண்மைதான், யாரும் இல்லைங்களே.
ம்.
But how do you say that இன்னும் இவங்கெல்லாம் இந்த ஓட்டு ஓட்டு போட்டு தான் நரேந்திர modi ஆட்சிக்கு வந்துட்டாருன்னுட்டு. ஆக மொத்தம்
அவங்க எல்லாம் குவார்டர்ஸ் மாதிரி தங்கியிருக்காங்க, குவார்டர்ஸ் மாதிரி எடுத்து தங்கியிருக்காங்க.
அதெல்லாம் எடுக்கணும் பண்ணணும். அதுக்காக தான் ஆதார் கார்டு இணைக்கணும்னு சொல்றாங்க. ஆதார் கார்டுக்கு வந்து கிரெடிபிலிட்டி வேணும்னு சொல்றாங்க.
ம் ம்
எங்க நீங்க வந்து ஒரு சின்ன விஷயங்க நடராஜன், இந்த மொபைல் போன் வாங்க போச்ச என்ன உங்ககிட்ட கண்ணு போட்டோ எடுக்கிறான், காதை போட்டோ எடுக்கிறான், மூக்கை போட்டோ எடுக்கிறான், பயோமெட்ரிக் எடுக்கிறாங்க.
ம்
ஓட்டர் கார்டுல கூட யாருன்னா வச்சுக்கலாமா? ஓட்டர் கார்டுக்கு பண்ணுங்கிறாங்க. அதான். ஆக மொத்தம் இது ஒரு பெரிய பூ பூகம்ப பூகம்பத்தை கிளப்பி விட்டுட்டேன்னு சொல்லிக்கிறாரே தவிர அது பூகம்பமே இல்லை. அதுல இவருக்கு அறியாமை காரணம்.
Okay sir, okay.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
அதனை அடுத்ததான் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் பத்து லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததான் அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டு ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, தொண்ணூறு சதவிகித ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.